அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து என்னோட பதிவுகளில் உங்களோட டேபிள் மேலே இந்த மாதிரி ஒரு உங்களோட படம் போட்ட ஒரு ஷீல்டு இருக்குது, இதை நீங்கள் கவனிக்கலையா, இதை வந்து உங்கள் டேபிள் மேலே வச்சுருக்கீங்களே அப்படின்ட்டு தொடர்ந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. இது மாதிரி இந்த டேபிளில் இருக்க ஷீல்ட்ஸு இது குறித்தும் சில பதிவுகள் நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன். இது வந்து கோயம்புத்தூரில் நமக்கு கொடுத்த ஒரு மொமெண்டோ. அதுக்குள்ளே வந்து குரான் வசனம், ரொம்ப அழகான பொருள் பொதிந்த விடயங்கள் உள்ளே எழுதியிருக்காங்க. நல்ல ஸ்காலர் அப்படின்ட்டு பாராட்டிட்டு வந்தேன். இந்த மேலே வந்து இந்த ஃப்ரேமில் எப்படி என்னோடய ஃபோட்டோ இருக்கோ அது மாதிரி இந்த இதில் என்னோடய ஃபோட்டோ இருந்தது. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொடுத்து நம்ம டீமில் இருக்கவங்க நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க நம்ம டீமில், அழகாக பெயிண்ட் பண்ணி ஓகே அதை மறைச்சு இந்த மாதிரி நம்ம வைப்போம் அப்படின்னு கலர்ஃபுல்லாக இதை வந்து வச்சுருக்கோம். எத்தனைய விஷயத்தை இது மாதிரி மாற்றுறது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இடங்களுக்கு போகிறோம், மேடைகள் ஆயிரக்கணக்கான இடங்கள்லையும் ஏதாவது ஒரு மொமெண்டோவையும் நம்மளோட படத்தையும் போட்டு, அதே மாதிரி ஏதாவது ஒரு பொன்னாடைங்கிற பேரில் அந்த ஜரிய துணி மேக்சிமம் அதையும் கொடுத்துட்றாங்க. இது ரெண்டுமே எனக்கு எதுக்குமே பயன்படாதுன்னு நான் பல இடத்துல சொல்லிட்டோம், பதிவுகளும் போட்டுட்டோம். நிகழ்வுகளுக்கு பேச கூப்பிடும் போதே அதையும் ஒன் ஆஃப் the பாயிண்ட்டாக நம்ம நார்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் கொடுக்க தான் செய்கிறோம். ஆனாலும் ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னா உங்களுக்கு மொமெண்டோ கொடுத்து பொன்னாடை பொறுத்துனா ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத இன்னுமே நம்மளுடைய மனசுல இருந்து எடுக்க முடிய மாட்டேங்குதுல்ல. அப்போ மக்கள் வந்து இதை செஞ்சிடறாங்க. அதை கொண்டு சில சமயம் அங்கேயே அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுறோம், என்னுடைய ஞாபகமாக வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. சில சமயம் நம்மளை தாண்டி வரும்போது அதுகளை குப்பையில் தூக்கி போடுறதுக்கு நமக்கு மனசு வர மாட்டேங்குது ஒன்று. பிறகு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது அது ஆல்டர்னேட்டிவாக ஆர்ட் ஏதாவது பண்ணி நாங்கள் மாற்றி வைக்க தான் செய்கிறோம். அதனால் உங்களோட படத்தை வச்சு ப்ரொமோட் பண்ணி ஏதாவது வந்து பேரும் புகழும் நீங்கள் அடைய போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த இடத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒரு 2012 அந்த காலகட்டம், கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு அங்கீகாரத்தை இந்த உலகத்தில் பெறணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், பட்டிமன்ற மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் டீச்சர் அப்படிங்கிற இடத்துலையும் நம்மளால் ஒரு ஹையஸ்ட் பொசிஷனை பெற்று கல்வி சீர்திருத்தத்தை பண்ண முடியல. நம்ம செய்கிற கல்வி சீர்திருத்த பணிகளுக்கான அங்கீகாரத்தையும் பெற முடியல. நம்மளை அட்டி தழுத்தி நம்மளை தட்டி அழுத்தி ஏதாவது ஒரு வகையில் அமுக்கணும்னு இந்த சமூகம் பார்க்குது. அதுக்கு சாதி காரணமாக இருக்குது, பெண் என்ற ஒரு காரணம் இருக்குது, சீனியர் ஜூனியருங்கிற காரணம் இருக்குது, பல விதயங்களில் சங்கங்கள் அமைப்புகள்னு அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பேச்சு மேடைகள்னு போனால் சொல்லவே தேவையில்லை, ஏகப்பட்ட அரசியல் அதுக்குள்ளே இருக்குது. அது ஒரு பல மாஃபியாக்கள் மாதிரி இந்த பேச்சு எழுத்து துறைகளுக்குள்ளேயும் வந்து அதை அபகரித்து அந்த இடத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மாஃபியா கூட்டம் போல பல அரசியல்கள் அதுக்குள்ளே பிஸ்னஸ் இருக்குது. இதுகளுக்குள்ள முட்டி மோதி ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய அப்படிங்கிற இடத்துக்கு வர்றதுங்கிறது ஆகப்பெரிய சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அப்போது முத முத சோசியல் மீடியாவை அப்போ தான் பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். அந்த சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கில் பார்த்து உங்களுக்கு நாங்கள் அவார்டு தர்றோம், நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அதோட ஃபோட்டோஸ் தகவல்களை எங்களுக்கு அனுப்புங்க, உங்களுக்கு நாங்கள் கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனில் அவார்டு தருவோம், இந்த செலிப்ரிட்டி வருவாங்க அப்படின்னுலாம் போஸ்ட் போடக்கூடிய சில என்ஜிஓஸோட பதிவை பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு மெனக்கெட்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகளை எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி அனுப்புகிறோம்.
அனுப்பும்போது உங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட நீங்கள் வாங்கன்னு சொல்லி முதல் முதல்ல ஒரு அவார்டு நமக்கு சென்னையில் கொடுக்குறாங்க. அவார்டுனா என்ன? இது மாதிரியான ஒரு ஷீல்டு. இந்த ஷீல்டு தான் அவார்டு, அந்த அவார்டு தான் கௌரவம், அந்த கௌரவம் தான் நமக்கான அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை ஃபேஸ்புக்கில் போட்டு மற்ற இடங்களில் காட்டும்போது தான் நாங்கள் வந்து சாதிக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கும். இது 2012 இருந்த எங்களுடைய மனப்பான்மை. அது பிறகு கொஞ்சம் நாள் ஆக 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 என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஷீல்டுகளில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது விளங்குது. இதுக்கு பின்னாடி இந்த அவார்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியாயம் அநியாயம் இது ரெண்டுமே விளங்குது. அது நிறைய சூழ்ச்சிகள் சார்ந்து இருக்குது, நிறையா வந்து நீதமாக செயல்பட முடியாத இடத்துல இருக்குது. இந்த ஷீல்டு அப்படிங்கிறது நம்மளை இங்கே நிறைக்க போகிறது இல்லை அப்படின்னு இஸ்லாத்துக்கு முன்னாடியான காலகட்டங்களே நமக்கு விளங்க தான் செய்யுது. ஆனாலும் அது ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. சேரக்கூடியதை வந்து குப்பையில் தூக்கி போட முடியலை. இஸ்லாத்துக்கு வர்றோம், இறைவன் தான் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கான அவார்டை தர முடியும் அப்படிங்கிற புரிதல் வருது. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 250 ஷீல்டுகள் இருக்கும் தோராயமாக. அந்த ஷீல்டுகளெல்லாம் அந்த உலகம் பெரிய கௌரவம்னு நினச்சி ஷோகேஸ் பண்ணி அந்த ஷீல்டுகளை எல்லாம் அடுக்கி இவையெல்லாம் என்னுடைய வெற்றி அப்படின்னு காட்டுறாங்க இல்லையா? அந்த ஷீல்டுகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து இது என்னுடைய வெற்றி அல்லன்னு முடிவு பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும் இந்த ஷீல்டில் இருக்க ஸ்டிக்கரை கிழிக்க முடியும் அப்படின்னு. அப்போது இந்த ஷீல்டில் இப்போ இதெல்லாம் உட்டில் செதுக்கியிருக்காங்க, இதெல்லாம் உட்டில் செதுக்கியிருக்காங்க, இதை கிழிக்க முடியாது, இதில் பெயிண்ட் தான் பண்ணணும் ஆல்டர்னேட்டிவாக. அப்போ இந்த ஸ்டிக்கர்களை வந்து கிழிக்க முடியும், மொமெண்டோவில் இருக்க ஸ்டிக்கர்களைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த ஷீல்டில் இருக்க ஸ்டிக்கர்களை பூரா கிழிச்சு 250 ஷீல்டையும் ஒரு மூட்டையாக கட்டி தேவைப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆல்டர்னேட்டிவாக அவங்க பேர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி அவங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு அது ஒரு வேளை சந்தோஷமாக இருக்கலாம். அல்லது ஏதாவது காயிலாங்கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வுட் ஸ்டோர்லையோ ஸ்டீல் ஸ்டோர்லையோ போட்டுருங்க, அல்லது ஷீல்டு விற்கிற கடைக்கே கொடுத்து அவங்க அதை ரீயூஸ் பண்ண முடியும்னா பண்ணிக்கட்டும், ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சு. நம்முடைய மனநிலை இதுதான். எனவே என்னோட டேபிளில் இது போன்ற ஷீல்டுகள் எதையாவது ஒன்று ரெண்டை வச்சு அது ஒரு ஷோகேஸ் பண்ணி அதிலிருந்து எதையாவது நான் அடைய விரும்புகிறேனா அப்படின்னா எனக்கு இது சுமை தான், இது தூசி அடையும், இதை துடைக்கணும், இதை பார்க்க முடியாமல் கிடக்கும். எனக்கு இந்த ஷீல்டுகள் இதை பராமரிக்கிறது சுமைங்கிறதுனால தான் கிட்டத்தட்ட 250 ஷீல்டுகளை நம்ம கிழிச்சு தூக்கி எறிஞ்சோம். அதனால் ரெண்டு விஷயத்தை நான் இந்த வீடியோ வழியாக சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, எங்களை நிகழ்வுக்கு கூப்பிடுறவங்க, பேசுறதுக்கு கூப்பிடுறவங்க தயவு செய்து எங்களை கண்ணியப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதாவது இந்த ஷீல்டுக்கும் இந்த பொன்னாடிக்கும் ஒரு 1000 ரூபாய் தனியாக தந்து இது ஷீல்டுக்கும் பொன்னாடிக்குமாக நாங்கள் சேர்த்து வச்சது, இதை வந்து நீங்கள் ஏழை பிள்ளைகளுடைய படிப்புக்கோ அல்லது ஏழைகளுக்கான உணவுக்கோ பயன்படுத்துங்கள்னு நீங்கள் கையில் கொடுத்துருங்க. அதை நாங்கள் அவங்களுக்கு கொண்டு போய் பிரயோஜனமாக சேர்த்துருவோம். அல்லது அந்த 1000 ரூபாயில் 1000 நோட்டீஸுகள் அச்சடிப்போம். ஒவ்வொரு வருடமும் ஒரு தீமை கையில் எடுத்து அதுக்குரிய பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 1 லட்சம் 2 லட்சம் நோட்டீஸுகள் அடிச்சு போன வருஷம் கல்கத்தா பெண் மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமை மரணத்தில் 1.5 லட்சம் நோட்டீஸ் அச்சடிச்சு போன வருட பரப்புரை செஞ்சோம். அதுக்கு முன்னாடி பசியாற்றுவோம், ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம்ங்கிற பரப்புரையை செஞ்சோம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் நாம் கையில் எடுத்திருக்கிறது மேக்கப் பிரேக்கப் பரப்புரைங்கிறத 1,00,000 நோட்டீஸ்கள் இது வரைக்கும் அச்சடித்து நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த மாதிரி நோட்டீஸ்கள் அடிக்கக்கூடிய பணிக்காகவாவது உங்களுடைய அந்த 1000 ரூபாய் பயன்படும். தயவு செய்து இந்த ஷீல்டையோ இந்த பொன்னாடையோ கொடுத்து, அது பொன்னாடைங்கிற பேரில் அந்த ஜரிகை துணியை கரித்துணியாக கூட எங்களால் பயன்படுத்த முடியலைங்கிறது தான் உண்மை. அதை எடுத்து வச்சு நாங்கள் நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் வேற யாருக்காவது அதை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறோமோ அதை நாங்களே வந்து செய்யறதுக்குரிய விஷயமா அதை ஆக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு காட்டன் ஷால் கொடுத்தா கூட அது யாருக்காவது பயன்படும். அல்லது ஒயிட் துண்டு, வெள்ளை துண்டு, காட்டன் துண்டு கொடுத்தா கூட அது வந்து மேலுக்கு துடைக்கிறதுக்கு பயன்படும். ஆனால் எதுக்குமே ஆகாத இந்த ஜிகு ஜிகுங்கிறதுக்கு வாக்கப்பட்டே நம்ம வாழ்ந்துட்டோம் பார்த்தீங்களா. அதனால இந்த ஜரிகை துணி பிஸ்னஸ், இந்த பட்டு மாதிரி இருக்கக்கூடிய, அது பட்டு கிடையாது, பட்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த பல பல பொன்னாடைகள், அது வந்து உண்மையான பொன் ஆடைகள் கிடையாது. இறைவன் தான் சொர்க்கத்தில் உங்களுக்கான பொன்னையும் ஆடையையும் பொன் ஆடை பட்டாடையை சிறப்பாக தர முடியும். அதனால இறைவன் மிகப்பெரியவன், இவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும்னு நாங்கள் துவா செஞ்சோம். இறைவன் பாதுகாத்துட்டான். அதனால் பேரோ புகழோ ஷீல்டோ இங்கே இருக்கிற விஷயங்களோ அலங்காரமோ நமக்கு விருப்பமானது இல்லை. அதை நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். இதன் வழியாக ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த செய்தியை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இனிமேல் இந்த லிங்கையும் எடுத்து ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர்ஸ்க்கு மறுபடியும் ஒரு தடவை அனுப்பிட்டு தான் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற மேடை விஷயங்களை நம்ம இனியும் அதை ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அது பிறகு இன்னும் சில பதிவுகள் வந்து இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த காபா, இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வரும் நமக்கு. உடஞ்சது போக இருக்கிறது அதெல்லாம் எல்லாமே கண்ணாடி, இது பீஸ் பீஸாக இருக்கும் அசம்பிள் பண்ணுற மாதிரி. உடஞ்சது போக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். இப்போ காபாவினுடைய உருவத்தை வந்து கையில் கொண்டு வந்து தரும்போது இதை கண்டிப்பாக வெளியே தூக்கி போடவும் மனசு வராது. என்ன செய்யறதுன்னு விளங்காம தான் டேபிள் மேலே வச்சிருக்கு. இனி இன்னைக்கு ஈவினிங் நம்ம டீமோட மசூரா பண்ணிட்டு இதை என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். எனக்கு இந்த டேபிள் மேலே முழுக்க புத்தகங்களை பரப்பி வச்சு, பேனாக்களை குமிச்சு வச்சு, நோட்டு புத்தகங்களை குமிச்சு வச்சு, எழுதி குறிப்பெடுத்து அப்படிதான் என்னோட இடத்த நிறைச்சி வைக்கணும்னு எனக்கு ஆசை. என்னோட நியத்தும் நோக்கமும் அப்படிதான் எப்போதுமே இருக்கும். ஒரு இடத்த அலங்காரம் பண்ணி வச்சு அதனால இது நடக்குது அப்படிங்கிறதுல எனக்கு எப்போதுமே உடன்பாடு இல்லை. இது வரைக்கும் ஒரு 5000 காணொளிகள் நம்ம வீடியோஸ் இஸ்லாத்துக்கு பிறகு இந்த 4 வருஷத்துல 5000 வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். இது எதுக்குமே பெரிய அளவில் நான் பேக்ட்ராப்க்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டேன். எங்கே இருக்கணும் அங்கே ஒரு ஸ்க்ரீனை போட்டு பேசியிருப்போம். எதுவுமே இல்லையா வீட்டில் உட்காந்து கதவு பக்கத்தில் பேசியிருப்போம். எந்த ஒரு விஷயத்தையுமே பேசுகிற கண்டென்ட் தான் முடிவு பண்ணணுமே தவிர, நம்ம என்ன நோக்கத்துக்காக எதை பேசுகிறோம் அதை கேட்பவர்கள் தான் முடிவு பண்ணணுமே தவிர பேக்ட்ராப் முடிவு பண்ணாது அப்படிங்கிறதுல எனக்கு எப்போதுமே நம்பிக்கை உண்டு. இருந்தாலும் அசிங்கமாக இல்லாமல் ஒரு சின்ன ஸ்க்ரீன் மட்டும் போடலாமே அப்படிங்கிற ஒரு இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இல்லாமல் ஒரு ஸ்க்ரீன் மட்டும் போடலாமே அப்படின்ற பரிதவிப்பு இருக்குமே தவிர அலங்காரங்களை நம்ம செய்ய வேண்டாம், பேக்ட்ராப்புகளை குறித்து எப்போதுமே கருத்தில் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். அதே மாதிரி சொல்லுவாங்க, இவ்வளோ லைட்டிங் அவ்வளோ லைட்டிங் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு. எல்லா முயற்சியுமே செஞ்சு பார்த்துட்டேன் நான். எனக்கு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை இது வரைக்கும். என்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு இந்த பணிகளில் நான் பேசுகிறதும் என் உள்ளத்தில் இருக்கிறதும் தான் மக்களுக்கு போய் சேரணுமே தவிர என்னுடைய கவலை இன்னொரு சகோதரிக்கு எந்த வலியும் வேதனையும் வரக்கூடாது நான் சந்தித்தவைங்கிற விஷயம்தான் என்னோட காணொலிகள் வழியாக ஒரு சகோதரிக்கு ஒரு தீர்வாக இருக்கணுமே தவிர மற்றபடி இருக்கக்கூடிய மற்ற மற்ற விஷயங்கள் அதுக்கு காரணமாகிற முடியாது. லைட்டிங்கோ ஃபோக்கஸிங்கோ மற்ற மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் முயற்சி செஞ்சு பார்ப்போம், இது இப்படி பண்ணால் அப்படி நல்லா இருக்குமா, நம்மளும் சேட்டலைட் டிவி சேனல் மாதிரிலாம் பண்ண முடியுமா, அப்படியா இப்படியான்லாம் அந்த ஆசை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ இந்த 2 வருஷத்துக்கு பிறகு அதுவும் கூட நிறைய மாறி போயிருச்சு. அதனால் காலகாலமாக நடக்க நடக்க நம்ம கபரை நோக்கி பயணிக்க பயணிக்க நம்மளுக்கு ஒவ்வொரு தெளிவும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறப்பாக வலிமைப்படத்தான் செய்யுது. அதனால் இந்த காணொலியின் வாயிலாக இவற்றை நான் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அதனால் இப்போ இந்த ஸ்டிக்கரை கிழிக்க முடியுதான்னு பார்ப்போம். கிழிக்க முடியும்னு தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக கண்ணாடி. அதனால் இவற்றையெல்லாம் கிழிக்கும்போது இந்த உலகம் உன்னுடைய வாழ்க்கை கிடையாது. இந்த உலகத்தில் இவங்க தரக்கூடிய பேரும் புகழும் உனக்கு அங்கீகாரம் கிடையாது. இந்த உலகத்தில் மனிதர்கள் உன்னை போற்றுதல் கிடையாது. அது எல்லாம் காணல் நீராக மறைஞ்சு போயிடும். கிழிச்சிட்டோம். ஒரு பிளைன் ஷீல்டு யாருக்காவது பிரயோஜனப்படட்டும், அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும். சுபஹானல்லாஹ். அதனால் எப்படி இந்த விஷயத்தை நம்ம கழட்டி எடுத்தோமோ அப்படித்தான் நமக்குள்ளே இருந்த பலவீனங்களை இஸ்லாம், நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாக வாழ்க்கை, உள்ளத்தில் இருந்த பலவீனங்களை கழட்டி பிரித்து வெளியே எடுத்து குப்பையில் போட்டாச்சு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். அதோட இந்த அழகான ஒரு மொமெண்ட்டோ, நல்ல ஒரு கண்ணாடி ஃப்ரேம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வசனம் என்னன்னு சொல்லிடுறேன். ரொம்ப அழகாக என்னோட ஆர்டிஸ்ட் வந்து இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. தான் விரும்பியவர்களை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகின்றான். நேரான வழியில் செல்ல தகுதியுடையவர் யார் என்பதை அவனே நன்கறிவான். அல் குர்ஆன் அத்தியாயம் 28 வசனம் 56. Thanks for inspiring our mohalla sister fathimasabarimala. சத்தியத்தை ஏற்று பெரும் சக்தியாக இருக்கும் சகோதரியே, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றியை தருவானாக. கோயம்புத்தூர் போத்தனூர் திருமறை நகர் மஸ்ஜிதுன் நூர் சுன்னத் ஜமாத் அவங்க கொடுத்த மொமெண்டோ வந்து ரொம்ப அழகான வேர்டிங்ஸ், குரானுடைய சத்தியம், அதை ஞாபகமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக அதை இப்படி பெயிண்ட் பண்ணோம். எனவே இந்த நிகழ்வுகளை அமைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மறுபடியும் ஷீல்டுகளையும் பொன்னாடைகளையும் 100% தடுத்து கொண்டு, தவிர்த்து கொண்டு கூட இல்லை, தடுத்து கொண்டு நம்ம புத்தகங்களை அல்லது நிதி பொருளாக யாருக்காவது பயன்படக்கூடிய விஷயமாக அதை நீங்கள் எங்களுக்கு தாருங்கள். அது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி இதெல்லாம் தரலைனா கூட உங்களுடைய அன்பும் துவாக்களும் நாம் நன்மையை விதைக்க ஒரு கூட்டத்தை கட்டமைக்கணுங்கிற நினைப்புமே இந்த உலகத்தில் மிக அழகானவை. இன்ஷா அல்லாஹ் இறைவன் சொர்க்கத்தில் நமக்கு எல்லா அழகையும் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் சிறப்பாக்கி தரட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.